அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute TNPSC channel. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, group 2 2A 2024க்கான இந்திய அரசியலமைப்புல 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற வினாக்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு இது. ஸோ 2023 இப்போ பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியை பொறுத்தளவு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ அதுலேருந்தே உங்களுக்கு நிறைய கொஸ்டின் வந்து குரூப் 2 லெவல்னா உங்களுக்கு நிறைய கொஸ்டின் வந்து வந்துடும். ஏன்னா குரூப் 2 லெவலில் உங்களுக்கு பாலிட்டி ஒரு 10 கொஸ்டின் தான் கேட்கும். சரியா? ஏன்னா மொத்தமே ஜிஎஸ் வந்து 75 கொஸ்டின்னால நம்மளுக்கு பாலிட்டி வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே ஸோ 10 கொஸ்டின் வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். சரியா? ஸோ ரிப்பீட்டட் வந்ததே தான் திருப்பி திருப்பி பாலிட்டியில் வந்து வந்துட்டு இருக்கும். நீங்கள் புதுசாக எதுவும் படிக்க தேவையில்லை. ஸோ அதனால் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆர்டிகல் 335. சரியா? Of Indian Constitution provides reservation. So யாருக்கு வந்து இந்திய அரசியலமைப்பின் 335வது பிரிவு வந்து இடஒதுக்கீடை எதற்கு வழங்குகிறதுன்னு கேட்குறாங்க. சரியா? 335வது பிரிவு வந்து ஸோ இந்திய அரசியலமைப்புல ஒரு பிரிவு, ஆர்டிகல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதில் ஆர்டிகல் 335 வந்து எதுக்கு எந்த கம்யூனிட்டிக்கு வந்து ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு வந்து வழங்குகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணிகளில். சரியா? இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு மக்களவை பிரதிநிதித்துவம். சரியா? அடுத்து பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம். அடுத்து பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு கல்வி நிறுவனங்களில் பிரதிநிதித்துவம். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணிகளில் பிரதிநிதித்துவம். அவங்களுக்கு நீங்க இப்ப சப்போஸ் TNPSC எழுதுறீங்க அப்படின்னா அந்த TNPSCல எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்கு அதை பத்தி பேசுறதா 335வது பிரிவு. ஸோ இடஒதுக்கீடு. ஸோ யாருக்கு இடஒதுக்கீடு அப்படின்னா அரசு பணிகளில் இடஒதுக்கீடு யாருக்குன்னா பட்டியல் சாதியினர் பழங்குடியினர், ஷெட்யூல் கேஸ்ட் அண்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு அவங்களுக்கு அரசு பணிகளில் இடஒதுக்கீடு வழங்குவது தான் அந்த ஆர்டிகல் 335. ஸோ இதனால் திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு நம்ம ரொம்ப சான்ஸ் இருக்கு. வரப்போற குரூப் 2லையும் உங்களுக்கு இந்த ஆர்டிகல் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. ஏன்னா எஸ்சி எஸ்டி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஸோ இவங்களை இந்த பட்டியல் சாதியினர் பழங்குடியினர் பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ ஆர்டிகல் 335 அவங்களுக்கு இப்போ எஸ்சி எஸ்டிக்கு அரசு பணிகளில் இடஒதுக்கீடை பற்றி பேசுறது ஆர்டிகல் 335. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which of the following is not correct about DPSP, Directive Principle of State Policy? அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள் குறித்த கூற்றுகள் தவறான கூற்று எதுன்னு கேட்கறாங்க. நல்லா பாருங்க, இது தவறா சரியான்னு பாத்துக்கணும். சரியா? ஏன்னா இந்த இடத்துல அண்டர்லைனோ இல்ல இட்டாலிக் கூட பண்ணல. ஸோ அதில் சாதாரணமாக கொடுத்துருக்காங்க. நீங்க போற போக்குல வாசிச்சு போற போக்குல நாட் கரெக்ட்னு நீங்க கவனிக்காம போயிடுவீங்க. சரியா? ஸோ அதனால நாட் கரெக்டா கரெக்டான்னு பாத்துக்கோங்க. ஸோ இங்க வந்து தவறான கூற்று எதுன்னு கேட்கறாங்க. சரியா? நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம், enforceable through law of court first option தராங்க. அடுத்து கிராம பஞ்சாயத்து அமைப்பையும் குடிசை தொழில்களையும் ஊக்குவிக்கிறது. அடுத்து 14 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வி.
அடுத்து பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு. ஸோ இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இந்த 4 ஆப்ஷன் எது தவறுன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, தவறுன்னு கேட்குறாங்க. சரியா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீதிமன்றங்களில் வழி நடைமுறைப்படுத்தலாம், நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம். இதுதான் வந்து தப்பு. சரியா? ஸோ நம்மளுக்கு வந்து தெரியும், நல்லா தெரியும், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்கு. சரியா? இதுல பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் தான் நீதிமன்றங்கள் வழியே நடைமுறைப்படுத்தலாம். அதாவது என்ஃபோர்ஸபிள் த்ரூ லா கோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் தான். நீங்க யாராச்சும் அடிப்படை உரிமையை மீறினா ஸோ அவங்க வந்து நம்ம வந்து என்னென்ன மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் பண்ணலாம். இது ஒண்ணுதான் நீதிமன்றங்கள் வழியே நடைமுறைப்படுத்தலாம் தவிர இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமைகளோ அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள் அப்படின்னு நடக்கக்கூடிய டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியும் இது ரெண்டுமே கோர்ட்டுக்கு மூலம் போக முடியாது. It is நான் என்ஃபோர்ஸபிள். இப்போ ஆப்ஷன் ஏ, அதாவது it is non enforceable through law courts தான் இங்கே வந்து கரெக்டான ஆப்ஷன் வரும். இங்கே வந்து என்ஃபோர்ஸபிள் தந்திருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஆப்ஷன் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் படிக்காட்டியும் இதுனா உங்களுக்கு எலிமினேஷன் டெக்னிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரொமோட்ஸ் காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, கிராம பஞ்சாயத்து அமைப்பையும் குடிசை தொழிலை ஊக்குவிக்கிற இந்த பாயிண்ட் வந்து எந்த ஆர்டிகல் பேசணும்? ஆர்டிகல் 40. சரி, ஆர்டிகல் 40, டிபிஎஸ்பியில் ஆர்டிகல் 40 பத்தி பேசும். 40 வந்து இந்த பாயிண்ட் பத்தி பேசும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வி, இது வந்து ஆர்டிகல் 45. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் இது ஆர்டிகல் 45. இது எந்த அமெண்ட்மெண்ட்னா 86th amendment. ஒன்று இந்த ஆர்டிகல் பத்தி அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, இல்லாட்டி இந்த அமெண்ட்மெண்ட் பத்தி அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த 86th amendment படி தான் 14 வயதுக்கு உள்ள கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வி கொண்டு வர்றது 86th amendment மூலமா இந்த ஆர்டிகல் மூலமா கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அடுத்த பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியின் மேம்பாடு, இதுவுமே டிபிஎஸ்பியில பேசுவாங்க. அப்ப டிபிஎஸ்பி ஆர்டிகல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் தான் நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்த முடியும். டிபிஎஸ்பி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வழியே நடைமுறைப்படுத்த முடியாது. சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. Lok Ayukta presents annual report. So இந்த லோக்பால் லோக் ஆயுக்தா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. சரி, லோக்பால் லோக் ஆயுக்தா வந்து ரொம்ப முக்கியமான லோக்பால் லோக் ஆயுக்தா. சரி, லோக் ஆயுக்தா இது வந்து ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஸோ இந்த லோக் ஆயுக்தா பிரசன்ஸ் இப்போ லோக்பால் வந்து அந்த கரப்ஷன் ரிலேட்டடா, சென்ட்ரல் ரிலேட்டடா அந்த கரப்ஷன் ரிலேட்டட் கேஸான டீல் பண்ணது லோக்பால். அதே மாதிரி ஸ்டேட்ல கரப்ஷன் ரிலேட்டட் கேஸ் டீல் பண்ணது லோக் ஆயுக்தா. ஸோ நம்மளுக்கு இங்கே வந்து லோக் ஆயுக்தா பற்றி கேட்டிருக்காங்க. Lok Ayukta presents annual report to யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்னர். ஸோ கவர்னர்கிட்ட தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, லோக் ஆயுக்தா வந்து தனது வருடாந்திர அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறது. யார்கிட்ட சமர்ப்பிக்காம பார்த்தீங்கன்னா கவர்னர் தான் சமர்ப்பிப்பாங்க. இந்த லோக் ஆயுக்தா பார்த்தீங்கன்னா 1971 1971 மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லோக் ஆயுக்தா வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து கொண்டு வந்திருப்பாங்க மகாராஷ்டிரால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1971. சரி, இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா 4 பொருத்தம் தந்திருக்காங்க, நல்லா பாருங்க.
ஆர்டிகல் 226 உயர் நீதிமன்றம், article 32 supreme court, article 40 fundamental rights, article 51A DPSP தந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது எது கரெக்ட்னா ஆர்டிகல் 226 32வும் கரெக்ட். அப்போ ரைட் மேட்சாக கேட்டிருக்காங்க. ஏன்னா ஆர்டிகல் 226 32 என்னது, நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து வயலேட் பண்ணிட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கோ டேரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்லை ஹை கோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகலாம் அப்படின்னு சொல்றது வந்து இந்த ஆர்டிகல் 226உம் 32வும். சரியா? இந்த ஆர்டிகல் 32. ஸோ இதை நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அடிக்கடி கேட்பாங்க. சரியா? ஸோ உயர் நீங்க ஏதாவது சட்ட உரிமைகளை வந்து மீறிட்டா நீங்க கோர்ட்டுக்கு டேரக்டா போகலாம். ஸோ அப்போ டேரக்டா போறதை பத்தி பேசுகிற ஆர்டிகல் 32, 226 ஹை கோர்ட்டுக்கு போகலாம், 32 டேரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இந்த ஆர்டிகல் 40ன்றது இப்போதான் பார்த்தோம். இது கிராம பஞ்சாயத்தை பத்தி பேசுறது. இது வந்து டிபிஎஸ்பியில் வரும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வராது. ஆர்டிகல் 40. அதே மாதிரி ஆர்டிகல் 51A பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பியில் வராது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வரும். ஏன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்றது 12 to 35 வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பின்றது 36 to 51. அதே மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ன்றது 51A. அப்போ 51Aல மொத்தம் 11 டியூட்டி இருக்கும். அதை பத்தி பேசுறது ஃபண்டமெண்டல் டியூட்டி. அப்போ 51Aன்றது டிபிஎஸ்பியில் ஃபண்டமெண்டல் டியூட்டி, ஆர்டிகல் 40ன்றது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல டிபிஎஸ்பி. அப்படியே மாற்றி வரும். அப்போ இந்த ரெண்டும் கரெக்ட் தான். சரியா? அடுத்து ராஜமன்னார் குழுவை பற்றிய கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ராஜமன்னார் நல்லா பார்த்துக்கோங்க. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் உங்களுக்கு ஒரு முக்கியமான டாபிக். சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல சர்க்காரியா கமிஷன், ராஜமன்னார் கமிஷன், சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கமிஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏஆர்சி கமிஷன் மூணுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. சரியா? ஸோ ஏஆர்சி வந்து 1966ல கொண்டு வந்தது. ஸோ சர்க்காரியா வந்து பார்த்தீங்கன்னா 1900, சரியா? ராஜமன்னார் பார்த்தீங்கன்னா 1969ல கொண்டு வந்தது. ஸோ இது வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்ப இந்த ராஜமன்னார் குழுவை பத்தி பார்த்துக்கோங்க. ராஜமன்னார் குழு வந்து பார்த்தீங்கன்னா 1968ல அமைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. 1969ல அமைச்சிருப்பாங்க, 68ல அமைக்க மாட்டாங்க. சரியா? இந்த கமிட்டி அதன் பரிந்துரை அளித்தது. 1971 அந்த பரிந்துரை அளித்தது கரெக்டு. இந்த இக்குழு ஒன்றிய மாநில உறவுகள் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனை வந்து ஸ்டடி பண்றதுக்காண்டி இந்த குழு வந்து போட்டிருக்காங்க சொல்றாங்க. இது கரெக்ட் தான், இந்த ஆப்ஷன் கரெக்ட் தான். ஏன்னா சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனால இந்த மூணு இது போட்டுருவோம். ஒன்று ஏஆர்சி, இன்னொன்று சர்க்காரியா, இன்னொன்று தான் ராஜமன்னார் கமிஷன். சரியா? அப்போ இந்த ராஜமன்னார் கமிஷன்றது ஒரு மூணு மெம்பர், 3 மெம்பர் பாடி தான் இந்த ராஜமன்னார் கமிஷன். சரியா? இது நான் நோட் பண்ணிக்குவோம். இயர் வந்து 1969. அடுத்து arrange the following organisation ascending orders. கீழே வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின், அதாவது இந்த லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டை பத்தி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். சரியா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிராம சபா வரும். சரியா? கிராம சபா ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து செகண்ட் வரும், பஞ்சாயத்து சமிதி தேர்ட் வரும், அதுக்கடுத்து ஜில்லா பரிஷத் ஃபோர்த் வரும். சரியா? ஸோ அப்போ சிறியிலிருந்து பெருசு, அப்போ பெருசு எது? ஜில்லா பரிஷத். அப்போ கீழ இருந்து அப்படியே மேலே வரும். அப்போ ஜில்லா பரிஷத் தான் ஃபர்ஸ்ட் வரும். சரியா? இப்போ இந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து மண்டல் குழு. ஸோ இந்த மண்டல் குழு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சர்க்காரியா குழு அதே மாதிரி ராஜமன்னார் குழு வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் மத்திய மாநில உறவுகளை பற்றி பேசுவோம். அதே மாதிரி மண்டல் கமிஷன் பற்றி பார்த்தீங்கன்னா ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸ் அந்த அவங்க ரிசர்வேஷனை பத்தி பேசுறது மண்டல் குழு. சரி, நம்ம மண்டல் குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசாங்கமாகும் சொல்றாங்க. சரியா? இது கரெக்ட் தான். மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் கரெக்ட் தான். Reservation for OBC in government service was implemented 1993. Indira Sawhney versus Union of India in case of reservation issue. So அப்போ இந்த மண்டல் கமிஷன் கேஸ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேஸ். ஸோ அது வந்து இந்த மண்டல் கமிஷன் கேஸ் என்ன கேஸ் சொல்லுவாங்க? இந்திரா சஹானி கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? மண்டல் கமிஷன்றது 1979ல வந்து ஃபார்ம் பண்ணாங்க மண்டல் கமிஷன் 1979. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரி, அதர் பேக்வர்ட் கிளாஸ்ல 27% வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மண்டல் கமிஷன் வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ மண்டல் கமிஷன் மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் அப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. யார் பீரியட் அப்போ இந்த மண்டல் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் வந்து அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா விபி சிங் கவர்மெண்ட் அப்போ தான் மண்டல் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உள்ள வந்து நடைமுறைப்படுத்திருப்பாங்க. அப்போ இந்த மண்டல் கமிஷன்றது ஸோ ஓபிசி கேட்டகரிக்கு 27% ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்காண்டி அமைக்கப்பட்டது தான் இந்த மண்டல் கமிஷன். ஸோ 1993ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திரா சவானி, இந்த மண்டல் கமிஷன் கேஸ் வந்து ஒரு கேஸ் இருக்கும். ஸோ முக்கியமான கேஸ், அதை வந்து நம்ம இந்திரா சவானி கேஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, எல்லாமே கரெக்ட் தான். சரியா? அடுத்து Indian constitution make a clear division of fiscal relation between state and central government under which article கேட்குறாங்க. சரியா? இந்த ஆர்டிகல் பொறுத்தவரை உங்களுக்கு முக்கியமான ஒரு பார்ட் எதுனா பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல மொத்தம் 3 ஆர்டிகல் இருக்கும். ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், சரியா, ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், இன்னொன்று அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இன்னொன்று ஃபினான்சியல் அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்கு. சரியா? ஃபினான்சியல். இந்த லெஜிஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 245 to 255, 245 to 255 வரைக்கும் பேசும். அது மாதிரி இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 256 முதல் 256 முதல் 263 வரைக்கும் பேசும். அதே மாதிரி ஃபினான்சியல் ரிலேஷன் பார்த்தீங்கன்னா 264 முதல் 293 வரைக்கும் பேசும். ஸோ இந்த ஆர்டிகல் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இதில் வந்து இந்த இது என்ன கேட்குறாங்க, மத்திய மாநில அரசு நிதி பகிர்வுன்னு கேட்குறாங்க. நிதி பகிர்வுனா ஃபினான்சியல் ஸ்டேட் ரிலேஷன் தான் வரும். அப்போ 264 to 293, 264 முதல் 293 ஆர்டிகல் வரை பேசுறது தான் இந்த நிதி பகிர்வு. அப்போ மூணா இருக்கும், லெஜிஸ்லேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஃபினான்சியல். சரி, legislative article 245 to 55, administrative 56 to 63, financial நிதி பகிர்வுன்றது 264 முதல் 293 வரை. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின், பல்வந்த் ராய் மேத்தா குழுவினை பற்றிய சொற்றொடர்கள் பின்வரும் எவை சரியானவை? பல்வந்த் ராய் மேத்தா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல கமிட்டி வரும் மாதிரி, அதே மாதிரி லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்ல சில முக்கியமான கமிட்டினா இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய், சரியா, பல்வந்த் ராய், அசோக் மேத்தா, GVK Rao, LM Singhvi. சரி, LM Singhvi. So S, அதாவது பேக்ஸ் 2081 நான் வச்சுக்கோங்க, பேக்ஸ் 2081. ஸோ பல்வந்த் ராய் வந்து பார்த்தீங்கன்னா 1957ல கான்ஸ்டியூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அசோக் மேத்தா பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 20 சேர்த்துக்கோங்க இதுல, 1957 ப்ளஸ் 20 1977. சரி, அதே மாதிரி இங்கே 8 சேர்த்துக்கோங்க, ப்ளஸ் 8. ஸோ 77ஓட 8 சேர்த்து 1985, இங்கே ப்ளஸ் 1 சேர்த்துக்கோங்க 1986. இப்போ பேக்ஸ் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, பல்வந்த் ராய், அசோக் மேத்தா, GVK Rao, LM Singhvi. So அப்போ இதுல என்ன கேட்டிருக்காங்க, பல்வந்த் ராய் மேத்தா குழுவை பத்தி சரியான ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா 3 டயர் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம், மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை ஏற்படுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி தான். ஏன்னா பல்வந்த் ராஜ் மேத்தா அப்படின்னு ஆகும். பல்வந்த் ராஜ் மேத்தா, அப்போ 3 இருக்கா, அப்போ 3 டயர். அதே மாதிரி அசோக் மேத்தா, அசோக் மேத்தா 2 இருக்கா, அப்போ இவங்க வந்து 2 டயர் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இவங்க வந்து இரண்டு அடுக்கு முறையை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து 3 அடுக்கு முறையை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி district collector should not be the chairman of Zilla Parishad. எப்பயுமே பாலிட்டியில் இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே தப்பாக தான் இருக்கும், மோஸ்ட்லி தப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால ஜில்லா பரிஷத்தின் தலைவராக மாவட்ட ஆட்சி இருத்தல் கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கமிஷன் சொல்லல, இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சரியா? அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, இது ரெண்டு கரெக்ட். ஸோ அதனால இதை பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ இந்த கமிட்டி வந்து அடிக்கடி எக்ஸாம் வந்து கேட்குறாங்க, இதையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து பாராளுமன்றம் அல்லது சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது யாரோட பொறுப்புன்னு கேட்குறாங்க. ஸோ யாரோட பொறுப்பு? எல்லா ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், தேர்தல் பதிவு அதிகாரியோட பொறுப்பு. அப்போ நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ மிச்சம் 3 ஆப்ஷன் எப்பயுமே நீங்க படிக்க போது ஒரு ஆப்ஷன் கரெக்டா இருந்தால் மிச்சம் 4 ஆப்ஷன் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு படிச்சுக்கோங்க. சரியா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸரை பத்தி பேசிருக்காங்க. Chief electoral officer. So chief electoral officer பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த state or union territory, state or union territory election நடக்குதுல்ல, ஸோ அதை வந்து சூப்பர்வைஸ் பண்றது. ஸோ சூப்பர்வைஸ் பண்றது, அதை வந்து மேற்பார்வையிடுறது யார் பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் தான் மேற்பார்வையிடுவார். அப்போ நீங்க ஒரு நம்ம TNPSCல குரூப் 1 குரூப் 2 எழுதுறோம். ஸோ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்ப மேற்பார்வையாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நம்ம எல்லாத்தையும் பார்ப்பாரு. ஸோ அவர் தான் இந்த சீஃப் எலக்டரல் ஆகிற மாதிரி தான் இந்த சீஃப் எலக்டரல் ஆஃபீஸர். என்ன நடக்கும் அப்படின்னா தேர்தல் நடந்துட்டு இருக்கும், இந்த தேர்தலாம் நல்லா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைஸ் பண்றது, ஸ்டேட் ஆர் யூனியன் டெரிட்டரியில சூப்பர்வைஸ் பண்றது யாருன்னா சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர். அப்போ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எலெக்ஷனை கண்டக்ட் பண்றது யாரு? ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தான். ஸோ எலெக்ஷன் கண்டக்ட், அதாவது parliament plus assembly, state assembly. So state assembly. So நம்ம ஸ்டேட்ல நடந்த அந்த எலெக்ஷனோ இல்லாட்டி பார்லிமெண்ட்ல நடந்த எம்பி எலெக்ஷனோ எல்லாத்தையும் எலெக்ஷனை கண்டக்ட் பண்றது யாருன்னா ரிட்டர்ன் ஆஃபீஸர், திருப்புதல் அதிகாரி. ஸோ அப்போ சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் வந்து தேர்தல் பதிவு அதிகாரி வந்து என்ன பண்றாங்க, சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல் தயாரிப்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இவர் வந்து நடத்துவார், இது வந்து தயாரிப்பார், இவர் வந்து மேற்பார்வையிடுவார். அப்போ இவர் என்ன பண்ணுவார், பிரெசிடிங் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் போல், அதாவது இந்த தேர்தல் நடத்துவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த போலிங் ஸ்டேஷன்ல தேர்தல் நடத்துவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெசைடிங் ஆஃபீஸர் நடத்துவார். சரியா? ஸோ அப்போ எல்லாமே பார்த்துக்கோங்க, நாலுமே ரொம்ப முக்கியமான ஒரு இது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் பத்தி நீங்க பார்த்துக்கணும். எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம். ஸோ தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 324 அதை வந்து எலெக்ஷனை பத்தி பேசுது. ஸோ எலெக்ஷன் வந்து 3 மெம்பர் இருப்பாங்க. எலெக்ஷன் கமிஷன் 3 மெம்பர் பாடி, 2 பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனர்ஸ், ஒன்று பார்த்தீங்கன்னா சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். சரி, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், 2 வந்து எலெக்ஷன் கமிஷனர். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா executive officer of cantonment board is appointed by, ராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் அப்படின்னு யாரு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். இந்த ராணுவ குடியிருப்பு பகுதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இது வந்து பார்த்துக்கணும் நீங்க. ஸோ இது வந்து நம்ம இங்கிலீஷ்ல கண்டான்மெண்ட் போர்டு கண்டான்மெண்ட் போர்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவங்கலாம் இருப்பாங்கல்ல, ராணுவ வீரர்லாம் இருக்கலாம் கண்டான்மெண்ட் போர்டு. இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் வரும். முக்கியமா யாரோட கண்ட்ரோல்ல வரும் பார்த்தீங்கன்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, பாதுகாப்பு துறை மினிஸ்ட்ரி. ஸோ அந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் அந்த கண்டான்மெண்ட் போர்டு வந்து என்னது அவங்களோட கண்ட்ரோல்ல வரும். ஸோ கண்டான்மெண்ட் போர்டு ஃபுல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட். இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு ஸ்டேட்ல முனிசிபாலிட்டி, முனிசிபல் கார்பரேஷன் சொல்லுதுன்னா ஸ்டேட் கண்ட்ரோல்ல வருது. அதே மாதிரி இந்த சென்ட்ரல் கண்டான்மெண்ட் போர்டு வந்து full and full central government கண்ட்ரோல்ல தான் வரும். அதுவுமே டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. சரியா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ ராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் யார் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். சரியா? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். ஸோ ரெண்டு நாள் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்து மேட்ச் the following, பின்வருவற்றை பொறுத்துக. ஸோ இது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 156. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு குரூப் 1 கேட்பாங்க, ஈஸியாக கேட்பாங்க. ஒன்று தனித்தனியாக கேட்பாங்க, இல்லாட்டி மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க. இதே கொஸ்டின் உங்களுக்கு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால பார்த்துக்கோங்க. சட்டப்பிரிவு 156. ஸோ சட்டப்பிரிவு 156 எதை பற்றி பேசுது? ஆளுநர் பதவிக்காலம், term of office of governor பற்றி பேசுது. ஆர்டிகல் 155 பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசுதுன்னா அப்பாயின்மெண்ட் ஆஃப் கவர்னர், ஆளுநர் நியமனம் பற்றி பேசுது. 157 எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் அப்பாயின்மெண்ட் ஆஃப் கவர்னர், ஆளுநர் நியமனம் செய்தவருக்கான தகுதிகளை பற்றி பேசுது. ஆர்டிகல் 161 எது பேசுது? பார்டனிங் பவர் ஆஃப் பிரசிடென்ட், கவர்னரை பற்றி பேசுது. பார்டனிங் பவர் ஆஃப் கவர்னரை பற்றி பேசுது. சரியா? ஸோ அப்படி நான் வச்சுக்கோ, ரொம்ப முக்கியமானது. ஸோ 156 இது ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க. 155 பார்த்தீங்கன்னா ஆளுநர் நியமனம், 156 ஆளுநர் பதவிக்காலம், 157 ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள் பற்றி பேசுது, 161 ஆளுநர் மன்னிப்பு அதிகாரம், பார்டனிங் பவர் ஆஃப் கவர்னரை பற்றி பேசுறது 161. அப்போ இந்த பார்டனிங் பவர் ஆஃப் பிரசிடென்ட்டை பற்றி பேசுறது என்ன ஆர்டிகல்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல வந்து தெரிஞ்சா சொல்லுங்க. சரியா? ஆளுநர், அதாவது குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு அதிகாரத்தை பற்றி பேசுறது என்ன ஆர்டிகல்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரியா? அடுத்து இந்த அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பு புதுமையான இயல்பு என விவரித்தவர்? Who prescribed directive principle of state policies novel feature of Indian constitution சொல்றோம். நாவல் ஃபீச்சர்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. இந்த டிபிஎஸ்பி சொன்னது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி சில பேர் சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ இந்த டிபிஎஸ்பியில் அரசு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு, novel feature of Indian constitution சொன்னவர் BR Ambedkar அவர்கள். BR Ambedkar அவர்கள். சரியா? ஸோ இந்த ஃபண்டமெண்டல் டிபிஎஸ்பி பத்தி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, டிபிஎஸ்பி ஏற்கனவே பார்த்தோம். பார்ட் 4ல வந்து பார்த்தோம். பார்ட் 4ல வரும். ஸோ பார்ட் 4ல ஆர்டிகல் 36 முதல் 51 வரை வரதான் இந்த டிபிஎஸ்பி. 36 முதல் 51 வரை. இது வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்துலேருந்து பாரோ பண்ணி, அயர்லாந்து நாட்டுல இருந்து அந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி பாரோ பண்ணியிருப்போம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அப்போ அரசு நெறிமுறை கொள்கையில் இந்திய அரசு அமைப்பு புதுமையான இயல்பு என விவரித்தவர் BR Ambedkar அவர். சரியா?
அடுத்து பார்த்தீங்கன்னா, பின்வருவற்ற அடிப்படை உரிமைகள் காவலன் எதுன்னு கேட்குறாங்க. அடிப்படை உரிமைகள் காவலன் எது? ஸோ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆர்டிகல் 32 படி என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் யாராவது வயலேட் பண்ணால் டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகலாம். ஸோ அதனால தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமையின் காவலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அடிப்படை உரிமைகள் பார்த்தீங்கன்னா பார்ட் 3. ஸோ பார்ட் 3 பற்றி, பார்ட் 3 தான் அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுது. ஆர்டிகல் 12 முதல் 35 வரைக்கும் பேசுது. ஸோ இந்த பார்ட் 3 தான் நம்ம என்ன சொல்லுவோம்? Magna Carta of Indian Constitution சொல்லுவோம். Magna Carta of Indian Constitution, சரியா, அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆர்டிகல் 12 முதல் 35 வரைக்கும் இது பேசுது. இது பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இப்போ 7 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரொம்ப மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து முன்னாடி இருந்துச்சு. இப்போ 6 தான் இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது எதுன்னு பார்த்தீங்கன்னா fundamental rights right to property, சொத்து உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. ஏற்கனவே அது ஆர்டிகல் 31ல இருந்து வந்துச்சு, 31ல இருந்துச்சு. அதை தூக்கிட்டு இப்போ ஆர்டிகல் 300A கீழே வச்சிருக்காங்க. ஆர்டிகல் 300A கீழே இது வந்து ஒரு சட்ட உரிமை, லீகல் ரைட்டா வச்சிருக்காங்க. ஸோ ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து தூக்கிட்டு இப்போ ஆர்டிகல் 300A கீழே லீகல் ரைட், அதாவது சட்ட உரிமையா இந்த சொத்து உரிமையை வந்து வச்சிருக்காங்க. அப்போ இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல மொத்தம் எத்தனை ரைட்ஸ் இருக்கு? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அடிப்படை உரிமையில மொத்தம் 6 தான் இருக்கு. முன்னாடி 7 இருந்துச்சு, அதுல 1 வந்து தூக்கிட்டாங்க. அதுதான் சொத்து உரிமை. இந்த சொத்து உரிமை எந்த சட்ட திருத்தப்படி தூக்குறாங்க பார்த்தீங்கன்னா 44வது சட்ட திருத்தப்படி தூக்கிட்டு ஆர்டிகல் 31ல இருந்து தூக்கிட்டு ஆர்டிகல் 300A கீழே என்னது சட்ட உரிமை, அதாவது லீகல் ரைட்டு கீழே வச்சுட்டாங்க. ஸோ எல்லாமே முக்கியமான பாயிண்ட், அடிக்கடி கேட்குற பாயிண்ட் எக்ஸாம்ல, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்காண்பவற்றில் எது தவறான இணைன்னு கேட்குறாங்க. ஸோ தவறான இணையா சரியான இணையா பார்த்துக்க ரொம்ப முக்கியமானது. சில பேர் ரொம்ப பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பார்க்காம டக்குன்னு போட்டு வந்துடுறாங்க. ஸோ அபாலிஷன் ஆஃப் ஆர்டிகல் வந்து ஆர்டிகல் 18, இது கரெக்ட் தான். பட்டங்கள் ஒழிப்பு வந்து 18, விதி 18 கரெக்ட் தான். அடிப்படை உரிமைகளை விட அரசு வழிகாட்டு நெறிமுறை மேலாண்மை அப்படின்னு சொல்றது விதி 31Bன்னு சொல்றாங்க. அடுத்து தீண்டாமை ஒழிப்பு ஆர்டிகல் 17, இது கரெக்ட் தான். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமமான பாதுகாப்பு, இது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 14 விதி 14 கொடுத்து இதுவுமே கரெக்ட் தான். ஸோ இந்த செகண்ட் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை விட அரசு வழிகாட்டு நெறிமுறை மேலாண்மை, இது ஆர்டிகல் 31B இல்லை. ஆர்டிகல் 31B ஆக்சுவலா இந்த 9th schedule 9வது அட்டவணையை பற்றி பேசுறது வந்து ஆர்டிகல் 31B. அப்போ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பொறுத்தளவு ஆர்டிகல் 14 முதல் ஸோ 31, ஸோ அது 12 முதல் 35 வரைக்கும் பேசும். இந்த 12 முதல் 35 வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஆர்டிகல்ஸ்னா நல்லா படிச்சுக்கோங்க. இதில் 14, அதே மாதிரி இந்த 17, 18, அதே மாதிரி 24, 25. ஸோ இதெல்லாம் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல், சரியா? அடுத்து பாருங்க, 42வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகவுரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. ஸோ புன்னூலில் எது தவறானது கேட்குறாங்க. இந்த 42வது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாம்பிள்ல 3 நியூ வேர்டு வந்து சேர்த்திருக்கு. ஸோ அதில் எது தவறானது கேட்குறாங்க. இந்த 3 நியூ வேர்டு என்னென்னு சேர்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சோசியலிஸ்ட், செக்குலர், இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு 3 வேர்டை சேர்த்திருப்பாங்க. ஸோ இந்த 3 வேர்டை எந்த அமெண்ட்மெண்ட் மூலமா சேர்த்தாங்க? 42வது அமெண்ட்மெண்ட் மூலமா எதுல சேர்த்தாங்க? பிரியாம்பிள்ல வந்து சேர்த்திருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இப்போ எது சேர்க்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கலாம். ஸோ இந்த 3 மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் 3 சேர்த்தது, சேர்க்காதது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ சேர்த்து தெரிஞ்சாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக் சேர்க்காத வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சோசியலிஸ்ட், செக்குலர், இன்டெகிரிட்டி, சரியா? அடுத்து கீழ்காண்பவற்றில் எது குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி கிடையாதுன்னு கேட்குறாங்க. இந்த குடியரசுத் தலைவர் தகுதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஸோ இவர் வந்து 35 வயசு இருக்கணும்னு சொல்றாங்க. 35 வயசு நிறைவு செய்வதாக இருக்க வேண்டும், இது கரெக்ட் தான். அடுத்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், இது கரெக்ட் தான். சரி, ஆதாயம் தரும் பதவி எதுவும் வகிக்கக்கூடாது. He should not hold any office of profit, இதுவுமே கரெக்ட் தான். ஸோ செகண்ட் நம்பர் பாருங்க, செகண்ட் ஆப்ஷன் பாருங்க. He must be qualified to become member of ராஜ்யசபான்னு சொல்றாங்க. ராஜ்யசபா இல்ல லோக்சபா, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்காங்க. ஸோ மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்காங்க யாரு? குடியரசுத் தலைவர். அதுதான் இதுவரைக்கான ஒரு தகுதி. ஸோ இந்த தகுதி யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட். அதாவது வைஸ் பிரசிடென்ட் என்ன பண்ணணும்? ஸோ மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்காங்க யார்? Vice president. ஆனால் பிரசிடென்ட் வந்து லோக்சபா மெம்பர் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் தான் வச்சிருக்கணும் தவிர லோக்சபா மெம்பரா இருக்கக்கூடாது. நல்லா பார்த்துக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன், லோக்சபா மெம்பரா இருக்கக்கூடாது. லோக்சபா மெம்பர் ஆவதற்கான தகுதி தான் யார் பெற்றிருக்கணும்? குடியரசுத் தலைவர் வந்து பெற்றிருக்கணும். அதே மாதிரி மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டிய யாருன்னு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட். சரியா? துணை குடியரசுத் தலைவர் அவர். சரி, அடுத்து பின்வருவனவற்றில் எது டாக்டர் அம்பேத்கர் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்மளுக்கு ரெண்டு ரைட்ஸ் பார்த்தோம். ஒன்று வந்து என்ன ரைட்டு? ஒன்று வந்து ஆர்டிகல் 32, இன்னொன்று வந்து ஆர்டிகல் 226 பார்த்தோம். இந்த ஆர்டிகல் 32 வந்து நீங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து மீறிட்டீங்கன்னா டேரக்டா சிவில் கோர்ட்டு போறது, இது வந்து ஹை கோர்ட்டுக்கு போறது. அப்போ இதுல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா என்னது? டாக்டர் அம்பேத்கர் வந்து அம்பேத்கர் அரசியலமைப்பு இதயம் மற்றும் ஆன்மா, heart and soul of the constitution சொல்லிட்டு என்ன ஆர்டிகல் வந்து சொல்றாரு, என்ன ரைட் வந்து சொல்றாரு பார்த்தீங்கன்னா ரைட் டு கான்ஸ்டிடியூஷன் ரெமடி. இது என்ன ஆர்டிகல் கீழே வருது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 32 கீழே வருது. ஆர்டிகல் 32 கீழே வருது. சரி, ஆர்டிகல் 32. சரியா? அடுத்து இன்னொரு கூற்றுகள் எவை சரியானவை? Which of the following statement are ட்ரூன்னு கேட்குறாங்க. So state human right commission was establish 1993, இது கரெக்ட் தான். It also recommended compensation, இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம், இது கரெக்ட் தான். It has power of civil கோர்ட்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்துடைய அதிகாரங்கள் பெற்றுள்ளது, இது கரெக்ட். இது எல்லாமே ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் its power extend beyond the state. So இவங்க பாருங்க, இந்த மாதிரி ஆப்ஷன் தான், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் குரூப் 2லையும் வைப்பாங்க. ஈஸியாக வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணலாம். அந்த பத்தி இதை பற்றி படிக்காம இருந்தாலும் நீங்கள் வந்து ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். இங்க வந்து ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதன் அதிகாரம் மாநில எல்லைகளை கடந்து செயல்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேட்னாலே ஸ்டேட்டுக்குள்ளதான் செயல்படும், ஸ்டேட்டுக்கு மாநிலங்களை என்னது தாண்டி செயல்படாது. அப்ப இந்த தாண்டின்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கு தப்பு. மாநில எல்லைக்குள்ளதான் செயல்படும். அது அதிகாரம் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் மாநில மனித உரிமை ஆணையம் அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துக்குள்ளதான் செயல்படுமே தவிர மாநிலத்துக்கு வெளியே செயல்படாது. அப்ப நாலாவது ஆப்ஷன் தப்பு, 1 2 3 வந்து கரெக்ட். சரியா? இந்த மாதிரி தான் கொஸ்டின் குரூப் 2ல ஈஸியா இருக்கும். குவாலிட்டி பொறுத்தவரை ரொம்ப ஈஸியா நீங்க மார்க் வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. ஸோ இப்போ இந்த முதல் கூட்டம் எப்ப பார்த்துக்கோங்க, டிசம்பர் 9 1946. ஸோ இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்பாங்க, டிசம்பர் 9 1946. சரி, இப்பதான் முதல் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. அந்த முதல் கூட்டத்தின் டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார். அந்த தலைவர் வந்து யார் கேட்காங்க? முதல் கூட்டத்துக்கு தலைவர் வந்து யார் கேட்காங்க? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தா சின்ஹா. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ராஜேந்திர பிரசாத்தும் இவர் வந்து தற்காலிக தலைவராக இருப்பார். தற்காலிக தலைவர்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வந்து தரல. ஆனா அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, டிசம்பர் 9 1946ல நடந்த முதல் அரசியலமைப்பு சபை கூட்டம், முதல் கூட்டம் அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தலைவர் கேட்கறாங்க. சபை முதல் கூட்டத்தின் தலைவர் தற்காலிக தலைவராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சச்சிதானந்த சின்ஹா தான் வருவார். அதுக்கடுத்து ராஜேந்திர பிரசாத் வந்து பெர்மனன்ட் லீடரா வந்து தலைவர் வந்து வருவார். சரியா? அப்ப தற்காலிகன்ற வார்த்தைக்கு பதிலாக அவங்க என்ன தந்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் மீட்டிங் தந்துட்டாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல கோடு வேர்டு. அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா அவர்கள். சரி, இந்த மாதிரி தான் கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் நான் வச்சுக்கோங்க டிசம்பர் 9 1946. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 20 கொஸ்டின் வந்து பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம பாலிட்டியில் வந்து பார்க்கலாம். இந்த பாலிட்டியில் வந்து நம்ம போடுற இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு போதும். நல்லா நீங்கள் பாலிட்டியில் வந்து 10 கொஸ்டினுக்கு அழகாக 8 to 9 question வந்து நீங்கள் அழகாக வந்து எழுதிடலாம், கரெக்டாக வந்து போட்டுடலாம். ஸோ அதனால இந்த பாலிட்டி, அதே மாதிரி யூனிட் 8, யூனிட் 9, INM. So இந்த 4 சப்ஜெக்ட் படித்தாலே உங்களுக்கு 75க்கு ஈஸியாக ஒரு 50க்கு மேலே எடுத்துடலாம். ஸோ அதனால இந்த 4 வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க. ஸோ ஆக்சுவலாக என்னென்ன பார்த்தீங்கன்னா unit 8, unit 8, unit 9, polity, INM. So 4 ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் ப்ளஸ் ஈஸியான சப்ஜெக்ட் கூட, டக்குன்னு நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ இந்த யூனிட் 8, 9, பாலிட்டி இது 4 படித்தாலும் உங்களுக்கு 50 ப்ளஸ் வந்து கொஸ்டின் வந்து 75க்கு 50 ப்ளஸ் போட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷில் ஒரு 90, ஸோ 90 95 ப்ளஸ் டார்கெட் வச்சா ஈஸியாக இருக்கும். ஸோ 95 ப்ளஸ் டார்கெட் வந்து 90 எடுக்க முடியும். ஸோ மேக்ஸில் கண்டிப்பாக 25க்கு ஸோ 20 ப்ளஸ் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஸோ நீங்கள் எப்போ 20 கீழே எடுக்கிறீங்களோ அப்போ வந்து காம்படிஷன் விட்டு நீங்கள் வெளியே இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ 90, இதில் ஒரு 20, மேக்ஸில் ஒரு 20, இதில் ஒரு 50 எடுத்தாலே என்ன வந்துடும், 160 கொஸ்டின் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். நீங்கள் எப்படியும் நீங்கள் 160 கொஸ்டினா மிச்சம் இருக்கிற கொஸ்டினை நீங்கள் சும்மா அட்டன் பண்ணாலே ஒரு 10 கொஸ்டின் கிட்ட கரெக்ட் ஆயிரும். ஸோ அப்போ 170 கொஸ்டின் கிட்ட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ்ல எழுதி ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த இருக்கிற 50 நாளில், ஸோ இன்னைக்கு வந்து ஜூலை 28 ஆயிடுச்சு. இப்போ செப்டம்பர் மாதம் வந்து உங்களுக்கு பரீட்சை. ஸோ அதனால் கரெக்டாக ஒரு 50 to 55 நாள் தான் இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யூனிட் 8, 9, பாலிட்டி, 4 ஃபுல் ஃப்ளெக்ஸ்டாக படிங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை ஈஸியாக 50 ப்ளஸ் எடுத்துடலாம். அதுமாதிரி மேக்ஸ் வந்து நல்லா போட்டு பாருங்க. மேக்ஸ் இங்கிலீஷ் டெய்லி ஃபுல் ஒரு இதுக்கு ஒரு 3 மணி நேரம் செலவழிக்கிறீங்க, ஜிஎஸ்க்கு 3 மணி நேரம் செலவழிக்கிறீங்க, இதுக்கு ஒரு 4 6 மணி நேரம் செலவழிங்க. அப்போ மொத்தம் 9 மணி நேரம் டு 10 மணி நேரம் படிங்க. அதில் 1 மணி நேரம் ரிவிஷன் வச்சுக்கோங்க. சரி, இது ஜென்ரல் இங்கிலீஷ் மேக்ஸ் 6 மணி நேரம் படிங்க. ஸோ இது ஜிஎஸ்க்கு ஒரு 3 மணி நேரம் படிங்க, 9 மணி நேரம் ஆச்சு. அப்போ ஒரு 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 மணி நேரம் வந்து டெய்லி ரிவிஷன் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரை டெய்லி நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்தாலே போதும். இல்லாட்டி ஏதாவது ஒரு மந்த் இந்த TNPSC தேர்வு பெட்டகம்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும், TNPSC தேர்வு பெட்டகம். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. சரி, அது நம்ம அதுலேருந்து நோட்ஸ் தான் நம்மளும் எடுப்போம், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்மளும் எடுப்போம். ஸோ அந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. அதை பிடிக்காட்டி உங்களுக்கு TNPSC தேர்வு பெட்டகம் வந்து மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின் அதை டவுன்லோட் பண்ணி படிங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ அதுலேயே ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸ் TNPSC தேர்வு பெட்டகத்தில் ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அது டவுன்லோட் பண்ணி படித்தாலே போதும். ஸோ எப்போ இருந்து சார் எப்போ படிக்கணும்? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ இருந்து எப்போ படிக்கணும்? ஸோ ஜனவரி 2024, ஜனவரி 2024 டு என்னது ஆகஸ்ட், ஸோ ஜூலை 2024, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. So 6 to 7 மாதம். ஸோ கரெக்டாக 7 மாதம் படித்தாலே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் போதும். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வந்து எடுத்துலாம். பழசு தான் கேட்பாங்க. மோஸ்ட்லி பழசு வந்து எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் 5 கொஸ்டின் கேட்குறாங்க, 5 to 6 question கேட்குறாங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் வந்து புதுசும் ஒரு 2 கொஸ்டின் பழசும் கேட்பாங்க. இந்த 2 கொஸ்டின்காண்டி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஸோ ரொம்ப ரொம்ப 2 வருஷம் 3 வருஷம் தள்ளிலாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் படிக்க வேணாம். ஸோ இப்போ இந்த 6 மாதம் படித்தாலும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் 6 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 4 கொஸ்டின் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு இந்த TNPSC தேர்வு போட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன அந்த 4 யூனிட், யூனிட் 8, 9, polity, INM, இது 4 கவர் பண்ணாலே 50+ கொஸ்டின் வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷில் 95+ டார்கெட் வைங்க. அதே மாதிரி மேக்ஸில் 20 வந்து 20 வந்து டார்கெட் வைங்க. ஸோ group 2 மேக்ஸ் பொறுத்தவரை ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமான இருக்காது. ஸோ குரூப் 4 லெவலில் இருக்காது. இந்த குரூப் 1 கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் மேக்ஸ். ஏன்னு தெரியல, இந்த வட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக கேட்டாங்க. ஸோ இந்த குரூப் 1 லெவலில் மேக்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. சரியா? ஸோ குரூப் 2ல ஈஸியாக தான் இருக்கும். அதனால 20+ எடுக்கிறதுக்கு டார்கெட் பண்ணுங்க. இந்த எஸ்சிஆர்டி நம்ம சமச்சீர் புக்கு, ஸோ 6th to 10th சமச்சீர் புக்கில் உள்ள மேக்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு போதும். ஸோ 20+ வந்து அழகாக எடுத்துடலாம் நீங்கள் 25க்கு. ஸோ 22 to 22, 20+ 20 22 வரைக்கும் 25க்கு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இந்த 50 நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியாக நீங்கள் 170+ வந்து எடுத்து ஈஸியாக நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து ஃபாலோ பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு வந்து நம்ம அடுத்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த அடுத்து வந்து நம்ம பாலிட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.